வாசகர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிப்பதில் நித்ரா குழுமத்தின் சார்பாக மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு கிரகநிலைகளுக்கு ஏற்ப ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் ஏற்படுகின்றன. அந்த வகையில் இந்த வருடம் சிம்ம ராசியினருக்கு எவ்விதமான பலன்கள் ஏற்பட போகின்றது என்பதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். சிம்ம ராசியை சேர்ந்தவர்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்த சிம்ம ராசியினருக்கோ இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அன்பர்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடத்தின் கிரக அமர்வுகளை பற்றி சிம்ம ராசியினருக்கு இந்த வருடத்தில் கிரகங்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன, எவ்விதமான கோச்சார பலன்களை ஏற்படுத்துகின்றன என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேதுவும், ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரியன், புதன், சந்திரன், ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனியும் சுக்கிரனும், ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகுவும், ராசிக்கு 10ஆம் இடத்தில் குருவும், ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாயும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நன்னாளில் இந்த வருடமானது பிறந்திருக்கின்றது. எதிலும் நேர்மையுடனும் தைரியமாகவும் ஈடுபடக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, இந்த வருடத்தில் உங்களுடைய எதிர்காலம் குறித்த எண்ணங்கள் மற்றும் அதற்கான முதலீடுகளை உருவாக்குவதற்கான காலகட்டங்களை உருவாகும். தனம் சார்ந்த விஷயங்களில் சில புரிதல்களும் ஆலோசனைகளும் கிடைக்கும். முயற்சிகளுக்கு சக நண்பர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கப் பெறுவீர்கள். உறவுகள் இடத்தில் ஓரளவு ஒத்துழைப்பு கிடைத்தாலும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் உண்டாகும். பூர்வீக சொத்து விஷயங்களில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது ஆதாயமான பலன்களை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த கடன் சார்ந்த உதவிகள் கிடைத்தாலும் தேவையறிந்து கடன் வாங்குவது பயனற்ற நெருக்கடிகளையும் மன சஞ்சலங்களையும் தவிர்க்கும். சுபகாரிய விஷயங்களில் இருந்து வந்த இழுபறியான சூழல்கள் மறையும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகமும் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை பகிர்வது நன்மையை ஏற்படுத்தும். உலக நிகழ்வுகள் மற்றும் சமூக நிகழ்வுகளால் மனதளவில் புதுவிதமான கண்ணோட்டங்கள் பிறக்கும். சேமிப்பு தொடர்பான இலக்குகளையும் அதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். காலம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. நீண்ட நேரம் கண் விழிப்பது மற்றும் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது தேவையற்ற விரயங்களையும் அலைச்சல்களையும் குறைக்கும். குடும்ப விஷயங்களை உறவினர்களிடத்தில் பகிராமல் இருப்பது உங்கள் மீதான நம்பிக்கையும் குடும்பத்திற்கான ஆதரவையும் மேம்படுத்தும். பெண்களுக்கு மனதளவில் இருந்த தயக்கம் நீங்கி ஒரு தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய முடியும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். தடுமாற்றமான பேச்சுக்களை குறைத்து கொள்வது நன்மையை தரும். இழுபறியான சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அமையும். சுபகாரியம் குறித்த எண்ணங்களும் அதற்கான முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். கல்வி விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். சிந்தனை போக்கில் விழிப்புணர்வு தேவை. சிறு சிறு விஷயங்களாக இருந்தாலும் அதை பெற்றோரிடத்தில் பகிர்ந்து கொள்வது தேவையான ஆதரவையும் நம்பிக்கையும் கொடுக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆசையும் ஆர்வமும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு அடிப்படை கல்வியில் இருந்து வந்த ஏற்ற இறக்கமான சூழல்கள் படிப்படியாக குறையும். மேல்நிலை கல்வியில் பாடங்களை 1க்கு 2 முறை படிப்பது நல்லது. விளையாட்டு சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்தி பலரின் பாராட்டுகளையும் கவனங்களையும் ஈர்ப்பீர்கள். அரசு வகையில் எதிர்பார்த்த சில உதவிகளும் சாதகமாக அமையும். வெளிநாட்டு கல்வி தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். குடியுரிமை சார்ந்த விஷயங்களில் சில இழுபறிகளுக்கு பின்பே எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆதாயமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். செயல்பாடுகளில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். பணி நிமித்தமான விஷயங்களில் திட்டமிட்டு செயல்பட்டு கால தாமதத்தை குறைப்பீர்கள். உயர் அதிகாரிகள் இடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. புதிய வேலை நிமித்தமான விஷயங்களில் ஈடுபட்டவர்களுக்கு ஆதாயமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்துறைகளில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல்கள் உருவாகும். வரவுகளும் செலவுகளும் சமமாக இருப்பதினால் கடையை அகலப்படுத்துவது மற்றும் விரிவுபடுத்துவது போன்ற விஷயங்களில் அகலக்கால்களை வைப்பதை குறைத்து கொள்வது நல்லது. விவசாயம் சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். கால்நடைகளின் ஆரோக்கிய விஷயங்களில் கவனத்துடன் செயல்படுவது தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். உணவு சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு அரசு வகையில் சில நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுவதன் மூலம் நம்பிக்கையும் நல்ல ஒரு லாபத்தையும் கொடுக்கும். இணையம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றமான சூழல்கள் உருவாகும். புதுவிதமான இலக்குகளை உருவாக்கி அதற்கான செயல் திட்டங்களை அமைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஆதாயமான சூழல்கள் உருவாகும். வரவுகள் மற்றும் தடைப்பட்டு வந்த ஒப்பந்த விஷயங்கள் மறையும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உருவாகும். நிர்வாகத் துறைகளில் இருக்கின்றவர்கள் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். சிறு மற்றும் சாலையோர கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதுவிதமான அனுபவங்களும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். இசை சார்ந்த துறைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு இந்த வருடம் தங்களது ஆளுமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதற்கான சூழல்கள் அமையும். மற்றவர்கள் மீதான கருத்துக்களை கூறும் பொழுது தகுந்த ஆவணங்களை வைத்துக் கொள்வது நல்லது. மற்றவர்களை புண்படுத்தும் விதமான செயல்களை மேற்கொள்ளாமல் இருப்பது. அரசியல் தொடர்பான பயணங்கள் மற்றும் வெளியூர் அனுபவங்கள் மூலம் புதிய அத்தியாயத்தை உருவாக்குவதற்கான காலகட்டங்கள் உருவாகும். உடல் ஆரோக்கிய விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். சிம்ம ராசி அன்பர்கள் விநாயகரை வழிபாடு செய்து வர செயல்களில் இருந்த தடைகள் நீங்கி எதிலும் புத்துணர்ச்சியுடனும் ஆர்வத்துடனும் ஈடுபடுவீர்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை உருவாக்குவதற்கு உறுதுணையாகவும் அச்சாரமாகவும் இருக்கும். உங்களுடைய ஆதரவுக்கும் ஒத்துழைப்புக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து ஆன்மீக சுப நிகழ்ச்சிகளை காண Nithra Aura சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாழ்க வளமுடன்.